ஸ்கூலுக்கு ஒரு நாள் கூட லீவ் போடாம வந்ததுக்காகவும் படிப்புல எல்லா பாடத்திலையும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்தது மட்டும் இல்லாம எல்லா விளையாட்டு போட்டியிலையும் சிறப்பா விளையாடுனதுக்காக இந்த வருஷம் ஸ்டூடெண்ட் ஆஃப் தி இயர் அவார்ட் நம்ம இனியாவுக்கு கமான் இனியா என்னோட வெற்றிக்கு காரணம் ஆல்பன்டோசல் மாத்திரைய வருஷத்துக்கு ரெண்டு தடவை எடுத்துக்கிறதுனால எனக்கு குடல் புழுக்கள் தொந்தரவு இல்ல நான் ஆரோக்கியமா இருக்கேன் அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மத்திய உணவுக்கு பிறகு கவர்மெண்ட் இலவசமா குடுக்கற இரும்பு சத்து மாத்திரைய நான் தவறாம சாப்பிடுறதுனால ஆரோக்கியமாவும் உறுதியாவும் இருக்க முடியுது அதனால படிப்புலயும் விளையாட்டுலயும் அதிக கவனம் செலுத்த முடியுது ஆறு முதல் அறுபது மாதம் வரை உள்ள குழந்தைகளுக்கு வாரம் இருமுறை இரும்பு சத்து திரவமும் ஆறு வயது முதல் பத்து வயது வரை உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு வாரந்தோறும் வியாழக்கிழமை இளஞ்சிவப்பு இரும்பு சத்து மாத்திரையும் வியாழக்கிழமை வயதுக்கு மேற்பட்ட வாரந்தோறும் வியாழக்கிழமை சிவப்பு நிற இரும்பு சத்து மாத்திரையை தவறாமல் எடுத்துக் கொள்ள வேண்டும் குழந்தைகள் பாக்கியம் பெண்ணினம் பெற்றிடவே கர்ப்ப காலத்தில் ஒரு நாள் முதல் பிரசவம் நடக்கும் வரை பிரசவம் முடிந்து ஆறு மாதம் வரை அன்னையர் வலிமை நான் கர்ப்பமான நூறாவது நாள் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை எடுத்துக்கிட்டேன் அது மட்டும் இல்லாம டெலிவரி வர நூத்தி எண்பது நாட்கள் தொடர்ந்து தினந்தோறும் இரும்பு சத்து அம்மா குழந்தை வலிமையோட தொடர்ந்து ஆறு மாதம் காலம் இரும்பு சத்து மாத்திரையை எடுத்துக்க போற இரும்பு சத்து மாத்திரைகளை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர் ஆலோசனையுடன் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் இரத்த சோகை இல்லாத வளமான தமிழ்நாட்டை உருவாக்குவோம்